இந்த நவராத்திரியில சுமங்கலி பெண்கள் இந்த ஒன்பது நாட்களும் கடைபிடிக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயங்கள்லாம் என்ன அப்படின்னு சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும் சார்.
இதில் சுமங்கலி பெண்கள் தினந்தோறும், அதுக்கப்புறம் தினந்தோறும் வரா அப்படின்னு சொன்னால் அவளுக்கு வந்தோடனே உட்கார வச்சு ஒரு பாட்டு பாடி பொருளாதாரம் பொருளாதாரம் போது கடன் பிரச்சனைகள் நிறையா பேருக்கு இருக்குது. கல்யாணமே பணம் இல்லாதங்காட்டி தள்ளி போட்டுறவா நிறையா பேர் இருந்துட்டுருப்பா. அதே போன்று பார்த்துட்டோம்னா பணம் இல்லாதங்காட்டி வெளியில் மதிப்பு இல்லைங்கிறது இருந்துட்டுருப்பா. பணம் இல்லாதங்காட்டி கடன் தொல்லை ஜாஸ்தியாக இருக்குது. சூழ்நிலை, இடம், வேலையோட இடம், அதே மாதிரி வீட்டினுடைய சௌகரியம், இதை பொறுத்து அந்த மூன்று நாட்கள்.
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஸ்ட்ராலஜர் மகேஷ் ஐயர் சாரை தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் சார்.
வணக்கம், நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கீங்களா சார்? இன்னைக்கான டாபிக் என்னன்னா, தினம் தினம் நீங்க கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு தகவலுமே ஒவ்வொரு விஷயங்களுமே மக்களுக்கு வந்து ரொம்ப பிரயோஜனமா இருக்கு சார். அந்த வகையில இப்ப நவராத்திரி போயிட்டு இருக்கு இல்லையா? இந்த நவராத்திரியில சுமங்கலி பெண்கள் இந்த ஒன்பது நாட்களும் கடைபிடிக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயங்கள்லாம் என்ன அப்படின்னு சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும் சார்.
ஃபஸ்ட்டு இப்போது இது யாருடைய திருவிழா அப்படின்னு கேட்கும்பொழுது நம்மளுடைய தேவியினுடைய திருவிழா, பெண்களுக்கு உண்டான அற்புதமான இந்த திருவிழா. இதில் சுமங்கலி பெண்கள் தினந்தோறும் தலைக்கு குளிச்சுண்டு கொழுப்படி வைக்கிறது உண்டு. முதல் நாளில் வாத்தியார் வீட்டு பக்கத்தில் இருக்கிற கோயில் அர்ச்சகரை கூட்டின்னு வந்து கொழுப்படி வைப்பா. அந்த கொழுப்படியில் ரொம்ப அழகாக ஒவ்வொரு படிகள், சில வே சில வீட்டில் பார்த்துட்டோம்னா மூன்று படி, சில வீட்டில் ஐந்து, சில வீட்டில் பார்த்தீங்கன்னா ஏழு, ஒன்பது, இப்படி ஒற்றைப்படையாக வைக்கிற பழக்கங்கள் உண்டு. அந்த கொழுப்படியில் வைக்கும்பொழுது அதில் கீழே ஓரறிவு, ஈரறிவு, மூன்றறிவு, நான்கறிவு, ஐந்தறிவு, ஆறறிவு, இப்படி அந்த அந்த அது உணர்த்தக்கூடிய அளவுக்கு அந்த படிகள் வந்து இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. குருமார்களுடைய இதை வைக்குவோம். தேச பிதாக்கள், தேசத்தினுக்கு வேண்டி நம்ம பாடுபட்டவா, ஏன்னா இந்த தேசம் அப்படிங்கிறதும் ஒரு தெய்வத்தன்மை கொண்டது. அந்த மாதிரி வைக்கிறது கோயில் கோபுரம், அதே மாதிரி இறைவனுடைய கொலுக்கள், இதெல்லாம் வைக்கிறது உண்டு. அப்போ அந்த கொலு படிகள் வைத்து இந்த கொலு படிகளில் எப்போவுமே நம்ம வருஷம் பூரா பார்த்துட்டோம்னா டெக்கரேஷன்லாம் இந்த லைட்டு மின்றது இதெல்லாம் நம்ம சாமிக்கு வைக்க மாட்டோம். ஆனால் இந்த நவராத்திரி அப்போ மட்டும் நம்ம ஜொலி ஜொலிக்க அப்படி வைப்போம். இப்படி கொலு படிகள் வைத்து வீட்டில் டெய்லி ஒரு பிரசாத நைவேத்தியம் பண்ணுறோம். வீட்டு பக்கத்தில் இருக்கிற சுமங்கலி அவா வீட்டுக்கு இவங்க போகிறது, இவா வீட்டுக்கு அவா போகிறது, அவங்க போய் பாட்டு பாடி தனக்கு தெரிஞ்ச சங்கீதங்கள், அம்பாளுடைய பாட்டு இப்படி பாடி சின்ன சின்ன குழந்தைகள் இருந்தால் அந்த குழந்தைகளை பாட வச்சு அந்த குழந்தைகளுக்கு பட்டு பாவாடை, அதே மாதிரி பார்த்துட்டோம்னா அவளுக்கு உண்டான இந்த ஸ்கூல் ஸ்டேஷனரி, அதாவது பயனுள்ள பொருட்கள்லாம் கொடுப்போம் அந்த குழந்தைக்கு பிடிக்கிற மாதிரி. அதே போன்று பார்த்துட்டோம்னா வடுவு குழந்தையாக இருந்தால் அவனுக்கு சின்ன துண்டு வச்சு கொடுத்து அவனுக்கு தேவையான சில ஸ்கூல் ஸ்டேஷனரியெல்லாம் கொடுத்துவா. அதில் ஒரு சந்தோஷம் அவளுக்கு. சில பேர் யூஸ்ஃபுல் ஆகணும்னு சொல்லிட்டு ஷர்ட் பிட்டு, ட்ரௌசரு, அந்த மாதிரி கொடுக்கறதும் உண்டு. சுமங்கலி வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய சுமங்கலியை வீட்டுக்கு அழைச்சி அவளை அம்பாலாக பாவிச்சு பாத பூஜை பண்ணி அதுக்கப்புறம் தினந்தோறும் வரா அப்படின்னு சொன்னால் அவளுக்கு வந்தோடனே உட்கார வச்சு ஒரு பாட்டு பாடி அவள் கையினால் ஒரு குங்குமத்தில் அர்ச்சனை பண்ணி தீபாராதனை காமிச்சு, இல்லை வீட்டுக்கு வந்திருக்கா அப்படின்னு சொன்னால் குங்குமத்தை கொடுத்து நம்மளால் முடிஞ்ச ஜாக்கெட் பிட்டு, அதே போன்று பார்த்தோம்னா ரவிக்க துணி, அதே போன்று இந்த சுமங்கலி செட்டுன்னு விற்பா இல்லையா, அதை கொடுத்து அவங்கள சந்தோஷப்படுத்தி அவங்ககிட்ட நமஸ்காரம் வாங்கிறது. இப்படி இந்த நவராத்திரி பெண்கள் ஒன்பது நாட்களும் விரதம் முறைகள் இருக்கிறது ரொம்ப விசேஷம். நவராத்திரியே விரதம்னே சொல்லுவாங்க. சஷ்டி விரதம், நவராத்திரி விரதம்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இந்த விரதத்துக்கு வரலட்சுமி விரதம், இந்த மாதிரி விரதங்கள் இருக்குல்லையே, அது மாதிரி நவராத்திரிக்கு அவ்வளோ சிறப்புகள் உண்டு.
சார், பொதுவாகவே முப்பெரும் சக்திகள் ஒன்று சேர்ந்து நம்ம வழிபடுறோம் அப்படின்னா நமக்கு நிறைய நல்ல பலன் கிடைக்கும் அப்படின்னு நம்ம ஜென்ரலாக பார்த்துருக்கோம் இல்லையா? பர்டிகுலராக இந்த ஒன்பது நாட்களும் அந்த முப்பெரும் தேவியரை கொண்டாடக்கூடிய நாட்களாக தான் இருக்குது. ஸோ இந்த ஒன்பது நாட்களில் நம்ம இந்த மூன்று சக்திகளை வேண்டும் போது என்ன மாதிரி பிரச்சனையிலேருந்து நமக்கு ரிலீவ் கிடைக்கும்?
ஃபஸ்ட்டு வந்து இன்றைக்கி இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு பொருளாதாரம். பொருளாதாரம் போது கடன் பிரச்சனைகள் நிறையா பேருக்கு இருக்குது. கல்யாணமே பணம் இல்லாதங்காட்டி தள்ளி போட்டுறவா நிறையா பேர் இருந்துட்டுருப்பா. அதே போன்று பார்த்துட்டோம்னா பணம் இல்லாதங்காட்டி வெளியில் மதிப்பு இல்லைங்கிறது இருந்துட்டுருப்பா. பணம் இல்லாதங்காட்டி கடன் தொல்லை ஜாஸ்தியாக இருக்குது. பணம் இல்லாதங்காட்டி வீடு வாங்க முடியல, இடம் வாங்க முடியலன்னு சொல்லிட்டு இருப்பா. இந்த மாதிரி பணம் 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 சார்ந்த பிரச்சனைகள் தீரும் ஒன்று. ரெண்டாவது பார்த்துட்டிங்க அப்படின்னு சொன்னால் உடல் சார்ந்த பிரச்சனைகள், சக்தி வழிபாடு. சரியான மருத்துவரை பார்த்துருப்பா, ஆனாலும் உடலில் ஏதாவது உபாதைகள் இருந்துகிட்டே இருக்கும். எங்கள் ஒவ்வொருத்தருக்காக முடியல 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 முடியலன்னு சொல்லிட்டு இருப்பா. சக்தி வழிபாட்டில் அவ்வளோ விசேஷங்கள், துர்கா வழிபாட்டில். அதே மாதிரி எதிரிகள், பிரச்சனைகள், இந்த மாதிரி தீராத பிரச்சனைகள்லாம் தீரக்கூடிய தன்மை உண்டு. அது மாதிரி சரஸ்வதி தேவி படிப்பு, நீலா சரஸ்வதினு சொல்லுவாங்க. குழந்தைகளுக்கு படிப்பு, பெரியவங்களுக்கு ஞானம், அறிவு போன்ற விஷயங்கள் மேம்படுறதுக்காக சரஸ்வதி அம்பாளுடைய வழிபாடு ரொம்ப விசேஷம். சார் நமக்கு வந்து சரஸ்வதி அனுகிரகம் இருந்தால் டிசிஷன் மேக்கிங் கரெக்டாக இருக்கும். ஒரு விஷயத்தை டிசிஷன் பண்ணுறோம்னா நமக்கு அந்த புத்தி வேணும் இல்லையா, அதுக்கு வந்து சரஸ்வதி அம்பாளுடைய வழிபாடு ரொம்ப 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 முக்கியமானது.
சார், இப்போ எல்லாருடைய இல்லங்கள்லையும் கொலு வைப்பாங்க அப்படின்னு சொல்ல முடியாது. ஒரு சில பேர் கொலு வைப்பாங்க, ஒரு சில பேர் கொலு வைக்க மாட்டாங்க இல்லையா? ஸோ கொலு வைக்காதவர்களும் இந்த ஒன்பது நாட்கள் இந்த விஷயம் செஞ்சால் அவங்க குடும்பத்துக்கு நல்லது அப்படின்னு என்ன பண்ணலாம்?
கலசம் வைக்கலாம். கலசம் வச்சு அந்த கலசத்துக்கு மேலே தேங்காய் வச்சு ஒன்பது நாட்கள் ரொம்ப ஸ்ரத்தையாக பக்தியாக விரதம் இருக்கிறது ரொம்ப விசேஷம். சில பேர் இந்த கலசத்தை டெய்லி மாற்றணுமான்னு கேட்பா. இல்லை, ஃபஸ்ட்டு டே வச்சா போதும். கலசத்துக்குள்ளே பார்த்துட்டுனா ஏலக்காய், காசு, எலுமிச்சம்பழம் இது போன்ற கலச பொடி அதை போட்டுட்டு கலசத்துக்கு நூல் கட்டி மேலே வந்து மஞ்சள் தேங்காயை வச்சுருந்தாலே போதும். அதில் மூன்று தே மூன்று கலசம் வைக்கிறவா இருக்கா. துர்காலட்சுமி சரஸ்வதிக்கு மூன்று தே கலசங்கள் வைப்பா. அதே மாதிரி ஏக கலசமாக வைப்பா. அப்படி வச்சு வழிபாடலாம். ஆக கலச வழிபாடு பண்ணலாம். அப்படி இல்லைன்னா குத்து வழக்கிலேயே தியானம் பண்ணி குத்து வழக்கிலேயே நவராத்திரி கொழுக்களை மனசில் நினச்சிட்டு குத்து வழக்கிலேயே தீபத்திலேயே அம்பாளை வந்து பாவிக்கலாம்.
இப்போ ஒரு சில பேர் சார் ஒன்பது நாட்கள் கொலு வைக்காம கடைசி மூன்று நாள் மட்டும் வைப்பாங்க இல்லையா, அது அந்த மாதிரி வைக்கலாமா? அதனுடைய சிறப்பு என்ன?
சௌகரியம் அசௌகரியத்தை பொறுத்து இருக்குது. அதாவது அம்பாள் தினந்தோறும் வீட்டில் இருக்கா, ஒரு ஒரு நாள் வைக்கிறவா கூட இருந்துட்டுருக்கா. எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ சபரிமலைக்கு மாலை போடுறான்னு வச்சுக்கோங்க. சில பேர் நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருப்பாள். அதே மாதிரி பார்த்துட்டுனா சில பேர் வீட்டில் இருக்கக்கூடிய சௌகரிய அசௌகரியத்தை பொறுத்து அவள் வந்து இந்த கடைசி ஒரு பதினோரு நாள் மூன்று நாள் இல்லை கிளம்பும்போது போகிறது இந்த மாதிரி இருப்பாள். அதுக்கு வேண்டி வேண்டி அவளுக்கு வந்து ஸ்ரத்தை இல்லை, நாற்பத்தெட்டு நாள் போட்டவாளுக்கு தான் ஸ்ரத்தை, அப்படி கிடையாது. சூழ்நிலை, இடம், வேலையோடைய இடம், அதே மாதிரி வீட்டினுடைய சௌகரியம், இதை பொறுத்து அந்த மூன்று நாட்கள், நான்கு நாட்கள், ஐந்து நாட்கள், ஆறு நாட்கள், ஏழு நாட்கள், பத்து நாட்கள் இப்படி விரத விரதங்களை கடைபிடிப்பாக கொழுக்களை வைக்கிறது உண்டு.
ரொம்ப அழகாக சொன்னீங்க சார். சார், இப்போ நீங்கள் நவம்பர் மாதம் காசி யாத்திரை போட்டிருக்கீங்க. நம்மளுடைய ஒவ்வொரு பதிவுகள்லையும் நம்ம அதை மென்ஷன் பண்ணுறோம், காசி யாத்திரைக்கு வரவங்கெல்லாம் வரலாம்ன்ற மாதிரி. இப்போ இந்த காசி யாத்திரைக்கு பர்டிகுலராக இந்த மாதிரி பிரச்சனை உள்ளவங்க போகலாம், கண்டிப்பாக போனீங்கன்னா உங்கள் பிரச்சனை வந்து சார்ட் அவுட் ஆகும் அப்படின்னா நீங்கள் என்ன பிரச்சனைகளை சொல்லுவீங்க?
இப்போது எனக்கு தெரிஞ்ச ஒருத்தவங்க வந்து காசி யாத்திரைக்கு வராங்க. அப்போது அவங்க வந்து வந்தது பார்த்திங்கன்னா பெங்களூர்லேருந்து வந்தாங்க. அவங்க வந்து காசி யாத்திரை கிளம்பி வராங்க. என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்களுடைய ஃபேமிலியில் வந்து சில தகராறு, சொத்து சம்மந்தமான பிரச்சனை. இவங்க வந்து பித்ரு தோஷம் இருக்குது, அதனால் காசி யாத்திரைக்கு, இது வந்து பித்ருக்களுடைய சொத்து தான். அப்போ காசிக்கு என் கூட தான் வராங்க. வந்துட்டு அங்கே ஃபஸ்ட்டு நாள் காசியில் கங்கா ஆரத்தி, நான் ஒரே ஒரு அலகாபாத் பிரயாக்ராஜ் மட்டும் அவங்க கூட போகிறேன். காரில் போயின்னு இருக்கும்போது அவங்களுக்கு ஒரு கால் வருது. இவங்க பயப்படுறாங்க. என்ன அப்படின்னா, யார்ட்டையும் சொல்லாமல் வந்திருக்காங்க. ஏதாவது ஒன்றுனா அவங்க வீட்டில் ஒரு வயசானவங்க இருக்காங்க, ஏதோ ஒன்றுனா பயந்துட்டே இருக்காங்க. ஏதோ ஒன்றுனா நம்ம யாத்திரை தடங்களாயிருமே, என்ன பண்ணுறது என்ன பண்ணுறது, ரெண்டு பேரும் மூஞ்சி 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 பார்த்துக்கிறாங்க. சரி எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு கடைசியில் ஃபோன் எடுக்கிறாங்க. ஃபோன் எடுத்தோன்னே அதே மாதிரி சொந்தக்காரங்க பேசினோடனே ஒரு படத்தில் வந்து ஃபோன் பேசுவாங்க. எதிர்த்தாப்பில் இருக்கிறவங்க பார்த்திங்கன்னா என்னாச்சு என்னாச்சு ஹன்ற மாதிரி அவர் முகத்தையே பார்க்குறாங்க. அப்படியா அப்படின்னு இவரும் ரொம்ப ஆச்சரியமா என்னது அப்படின்னோடனே மனைவிக்கு ஒரே, எனக்கு வேறு ஒரே பதட்டம், ஏன்னா எங்கே யாத்திரை கீத்திரை பாதியில் தடங்கலாயிருமோன்னு. கடைசியில் பார்த்தா சார் ஒரு நல்ல செய்தினார். அப்போ இதுக்காக இவ்வளோ நேரம் அப்படின்னு பார்த்தேன். அப்போ தான் தெரிஞ்சுது இந்த மாதிரி சொத்து வந்து அவங்க வந்து உட்காந்து பேசுகிறதுக்கு காம்ப்ரமைஸ் கூப்பிட்றாங்க, நான் கையெழுத்து போட்டு கொடுத்துட்றேன்னு சொல்கிறாங்க. அப்படியே முகத்தை முகத்தை பார்த்துக்கிறாங்க. ஏன்னா இந்த சொத்து தான் இவங்களுக்கு ஒரு பெரிய இஷ்யூவாக இருந்தது. இதை வச்சுட்டு நிறைய ஐடியாஸ் பண்ணியிருக்காங்க. அதுவும் இது சாதாரண பணமும் கிடையாது, பெரிய அளவுக்கு பணம். அவங்களுக்கு ரொம்ப திருப்தியாக போச்சு. ஸோ இது வந்து நம்ம நினச்சிட்டு இருக்கோம் பித்ருதோஷங்கிறது க இதுக்கு மட்டும்தான் இதுக்குன்னு. ஸோ எல்லா விஷயத்துக்குமே இது ரொம்ப உகந்தது தான் வச்சுக்கோங்களேன். சப்போஸ் எனக்கு வந்து அப்பா அம்மா இருக்கா, நான் காசி போகலாமா? போகலாம். கயா மட்டும் வேண்டாம், அந்த இடத்துக்கு தாராளமாக போய் தரிசனம் பண்ணலாம். அது ரொம்ப விசேஷம்தான்.
ரொம்ப அழகா சொன்னீங்க சார். சுமங்கலி பெண்கள் இந்த ஒன்பது நாட்கள் எந்தெந்த மாதிரியான விஷயங்களை கடைபிடிக்கிறது நல்லது, அவங்களுக்கும் அவங்களுடைய குடும்பத்துக்கும் நல்லது அப்படின்னு ரொம்ப சிறப்பான தகவலா கொடுத்தீங்க. நன்றி சார்.
நன்றி, நமஸ்காரங்கள்.
இதே மாதிரி நிறைய விஷயங்கள் நீங்க தெரிஞ்சுக்கணும், ஆன்மீக ரீதியா நிறைய பரிகார முறைகளை நீங்க கத்துக்கிட்டு உங்களுடைய இல்லங்கள்லயே எளிமையான பரிகாரங்கள் செஞ்சு பயனடையணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம ஆன்மீக பரிகாரம் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவா இருக்கு, நல்ல பதிவா இருக்கு அப்படின்னு நீங்க ஃபீல் பண்ணீங்கன்னா இந்த பதிவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அதே மாதிரி சார் சொன்ன மாதிரி காசி யாத்திரை சார் வந்து போட்டிருக்காங்க. ஸோ காசி யாத்திரைக்கு யாரெல்லாம் போகணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்களோ, இல்லை உங்கள் வீட்டில் இருக்கிற பெரியவங்களை காசி யாத்திரைக்கு அனுப்பணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா நிச்சயமாக இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. ஸோ வீடியோவில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி காசி யாத்திரை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாம் கேட்டு நிச்சயமாக நீங்களும் காசி யாத்திரை பிரயாணம் மேற்கொள்ளுங்க. இதே மாதிரி வேற ஒரு நல்ல பதிவில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.